கஸ்டமர் ஆரி ஒர்க் பிளவுஸை அம்மா வீட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்குறதுக்காக அம்மா வீட்டுக்கு போனா வீட்டுக்குள்ள கூட நுழையலங்க. அதுக்கு அவங்களையும் வேலை வச்சுட்டாங்க. அங்க இருக்க புளியெல்லாம் பொறுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களா, அதனால நானும் எல்லா புளியும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆதியும் அவனோட குட்டி கை ரொம்ப மாதிரி கொஞ்சம் புளியெல்லாம் எடுத்து கையில வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமேல் வந்து அம்மா வீட்டுல ஒரு butterfly கிளிப் இருந்துச்சா, பாக்குறதுக்கே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அதை எடுத்து ஆதிக்கு போட்டு விட்டா அவன் butterfly உட்காந்துருக்கா இல்ல பறந்து போச்சா அப்படின்ட்டு அடிக்கடி தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். கியூட்டா இருந்துச்சு பாக்குறதுக்கே. நான் மூணு மணிக்கு தான் வந்தேன் வீட்டுக்கு. அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்புறேன்னு சொல்லவோ எல்லாரும் ஒரே சண்டை போட்டாங்க. எனக்கு வந்து காலே தரையில நிக்கலங்க. பிளவுஸை வாங்குனதுல இருந்து எப்படா போய் ஆரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால டக்குன்னு கிளம்பிட்டேனா அப்பாவும் வந்து பப்பாளி பழம் எல்லாத்தையும் பேக் பண்ணி எனக்கும் அக்காவுக்கும் ஷேர் பண்ண சொல்லி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.